விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். இலங்கையினுடைய முஸ்லிம் மற்றும் தமிழ் மக்களுக்கான ஒரு விசேட செய்தியாகத்தான் இந்த காணொலியை பதிவேற்றம் செய்து கொள்கிறேன். இப்போது உங்களுக்கு தெரியும், நாடளாவிய ரீதியிலே ஒரு அனர்த்த நிலைமை பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கிறது. நாடு முழுவதும் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து மிக முக்கியமான நிகழ்வுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே இந்த விடயத்தை நான் உங்களுக்கு வழங்க வேண்டும் என்று நினைக்கிறேன். அந்த இந்த இந்த விசேட செய்திக்கு செல்வதற்கு முன்னர் சில தகவல்களை பார்க்க வேண்டும். அதாவது இப்போது மக்கள் பொதுவாக வீடுகள் இன்றி பொதுவான இடங்களை நோக்கி செல்லக்கூடிய காட்சிகள் இருக்கின்றன. சில முக்கியமான விடயங்கள் அப்படிப்பட்ட ஒரு சூழலிலே தான் இந்த நேரத்தில் உங்களோடு இணைந்து கொள்கிறோம். குறிப்பாக இதுவரை நாடளாவிய ரீதியில் முப்பதுக்கும் மேற்பட்டவர்கள், முப்பத்து மூன்று பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் நாடளாவிய ரீதியிலே. ஆஹ் அந்த தகவலை நாங்கள் முதலிலே தெரிவித்துக் கொள்ள வேண்டும். அதனைத் தொடர்ந்து ஆஹ் மிக முக்கியமாக கண்டி உடுதும்பர பகுதியிலே இடம்பெற்ற மண் சரிவோடு சம்பந்தப்பட்ட அந்த சம்பவத்தோடு தொடர்புடைய மூன்று பேர் ஆஹ் சடலங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. அதே போலத்தான் ஐம்பத்தைந்து வீதிகள் இப்போது முற்றாக சேதமடைந்திருக்கின்றன. பொது பா- பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்காக அவைகள் கைவிடப்படும் நிலைக்கு சென்றிருக்கின்றன. பாது தொடர்ந்து செல்ல முடியாத நிலை. அதனை நாங்கள் இங்கே உங்களுக்கு ஞாபகப்படுத்த வேண்டும். இதே நேரம் இலங்கையினுடைய பாராளுமன்றம் கூட இப்போது ஆஹ் நீரிலே மூழ்கும் அபாயம் ஏற்பட்டிருக்கிறது என்றுதான் நாங்கள் சொல்ல வேண்டும். ஆஹ் ஏனென்றால் தியவண்ணா ஓயாவுக்கு மத்தியில் தான் இலங்கை பாராளுமன்றம் அமைந்திருக்கிறது. தற்போது அதிகரித்த நீர் வீழ்ச்சி, நீர் மழை வீழ்ச்சி காரணமாக இப்போது அதுவும் ஒரு ஒரு விதமான சங்கட நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. இந்த நேரத்திலே நாங்கள் ஒரு விடயத்தினை ஞாபகப்படுத்த வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு சூழலிலே பாராளுமன்றம் கூட நாளை கூடாது அமர்வுகள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நேரத்திலே ஆஹ் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐயாயிரத்துக்கும் அதிகமான மின் இணைப்புகள் துண்டிக்கப்பட்டிருக்கின்றன. அவற்றிலே இருபதாயிரம் மீள கொடுக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்தோனேஷியாவில் பூகம்பம், நில அதிர்வு ஏற்பட்டிருந்தது. ஆனால் இலங்கைக்கு பாதிப்பில்லை என்று சொல்லப்பட்டது. இந்த நிலையிலே ஒரு விடயத்தினை அன்போடு ஞாபகப்படுத்த வேண்டும். இப்போது பல நீர்த்தேக்கங்கள் நீர் நிரம்பி வழிவதால் வான் கதவுகள் திறக்கப்பட்டிருக்கின்றன. மண் சரிவு, வெள்ளம், இப்படி பல விடயங்கள் நடந்தேறிக் கொண்டிருக்கக்கூடிய சூழலிலே இந்த விடயத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிற அன்பான நேயர்களே, உதவும் கரங்கள் இப்போதுதான் மிக முக்கியமான தேவை. எனவே ஆஹ் உங்கள் வீட்டிலே இடம் இருந்தால் உங்கள் வீட்டிலே இடம் இருந்தால் உங்கள் வீடுகளை அண்டிய பகுதிகளில் இருக்கக்கூடியவர்கள், அவர்கள் தமிழர்களாக இருக்கலாம், முஸ்லிம்களாக இருக்கலாம், கிறிஸ்தவர்களாக இருக்கலாம், பௌத்தர்களாக இருக்கலாம், ஏன் உங்களுடைய எதிரிகளாகவே இருந்து விட்டு போகட்டும். ஆனால் இப்போது அவற்றை பாராட்டுகின்ற நேரம் கிடையாது. இப்போது உடனடியாக நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், உங்களிடம் இருக்கக்கூடிய ஆடைகள், உங்களிடம் இருக்கக்கூடிய உடைகள், உங்களிடம் இருக்கக்கூடிய உடைகளை தா தவிர்த்த உணவுகள், வீடுகள், இவற்றிலே நீங்கள் என்ன செய்யுங்கள் உடனடியாக என்ன என்றால், ஆபத்தான வலயங்களில் இருக்கக்கூடியவர்களை அழைத்து வந்து, தெரிந்தவர்களாகவே இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை, அவர்கள் உடனடியாக உங்கள் வீடுகளிலே இந்த பாதுகாப்பு நடவடிக்கைகள் சீராகும் வரை தங்க வைத்துக் கொள்ளுங்கள். அது மிகப்பெரிய ஒரு உதவியாக இருக்க போகிறது.
சமூகத்திலே. எனவே உடனடியாக அந்த நடவடிக்கையிலே இறங்குங்கள். முடியுமானவர்கள் முடியுமானவர்கள் என்று வருகின்ற போது இந்த நேரத்திலே பணம் இருப்பவர்கள் மாத்திரம்தான் இதை செய்ய வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. இயலாதவர்களும் தங்களால் முடிந்த ஏதோ ஒன்றை செய்ய முன்வாருங்கள். இருப்பதை வைத்து உண்டு வாழ்வதற்கு பழகுவதற்கான ஒரு சந்தர்ப்பமாக இதனை கருதுங்கள். இது எங்களுக்கான இறைவனின் சோதனையாக கூட இருக்கலாம் சில வேளை. எனவே உங்களிடம் மிக அருமையான முறையிலே கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு தெரிந்த அல்லது தெரியாதவர்கள் என்ற பாகுபாடு இப்போதைக்கு வேண்டாம். தயவு செய்து யார் யாரெல்லாம் அபாய வலயங்களிலே இப்போதைக்கு இருக்கிறார்களோ அவர்களை உடனடியாக அழைத்து வந்து அவர்களை உங்கள் வீடுகளிலே அல்லது உங்களுடைய அஹ், நிறுவனங்கள் ஏதேனும் வெற்றிடமாக இருந்தால் அவற்றிலே அல்லது பாடசாலைகள் ஏதோ ஒரு பகுதிகளிலே மிக முக்கியமாக உடனடியாக, என்றால் இப்போது மிக முக்கியமாக கல்வி பொதுத்தராத உயர்தர பரீட்சை இடம்பெறுவதால் இதர பகு பாடசாலைகள் இருக்கின்றன. ஆகவே அவற்றிலே கூட தங்க வைக்கலாம். எனவே பாதுகாப்பான இடங்களை நோக்கி அவர்களை அழைத்து வாருங்கள். அவர்களுக்கு தேவையானதை ஊரிலே இருக்கக்கூடிய மிக முக்கியமான கழகங்கள் மற்றும் அமைப்புகள் இருக்கும், அவைகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து, இளைஞர் அமைப்புகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து உடனடியாக அவர்களுக்கு தேவையான நடவடிக்கைகளை முன்கொண்டு செல்லுங்கள். இந்த நேரத்தில் பணத்தை யோசிக்க வேண்டாம். இந்த நேரத்தில் எதையுமே யோசிக்க வேண்டாம். உங்களுக்குள்ளே கருத்து வேறுபாடுகள் ஆறாயிரம் இருக்கலாம், ஆனால் எதையுமே ஆராய வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போதைய நிலையில் நீங்கள் செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு வேலையை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். அதுதான், உடனடியாக செல்லுங்கள். சென்று ஆஹ் தேவையானவர்களை தேடி பிடியுங்கள், அவர்களை அழைத்து வாருங்கள். உங்கள் வீடுகளிலேயே இடத்தை கொடுத்து அவர்களுக்கான உதவியை செய்ய முன்வாருங்கள். இறைவன் உங்களுக்கு அதில் மிகப்பெரிய ஒரு நன்மை வைத்திருக்கிறார் என்பதை அன்போடு ஞாபகப்படுத்த வேண்டும். எனவே அன்பானவர்களே, நான் தற்போது இருப்பது கொழும்பில் என் சகோதரனோடு இருக்கிறேன். ஆஹ் என்ன விடயம் என்றால், ஒரு விடயத்தினை ஞாபகப்படுத்த வேண்டும். இலங்கை என்பது பொதுவாக எல்லோரும் அந்யோன்யமாக ஒத்துழைத்து வாழக்கூடிய ஒரு நாடு. அடுத்தவர்களுக்கு பிரச்சனை என்றால் சொல்லவே அவசியமில்லை, தேடிச் சென்று உதவுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு நாட்டில் இருக்கிறோம். எனவே இந்த அவசர காணொலி உங்களுக்கு பதிவேற்றுக் கொள்வதனுடைய மிக முக்கியமான யதார்த்தமான நோக்கம், தூர பிரதேசங்கள் குறிப்பாக பல பகுதிகள் இருக்கின்றன. அவர்களுக்கு வாழ்வாதார ரீதியான பெரிய பிரச்சனை இருக்கிறது. அரசாங்கம் வரும் வரைதான் நாங்கள் பார்த்து கொண்டிருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. நிவாரணம், இடர் முகாமைத்துவம் என்பது அத்தியாவசியம். எனவே வானிலை அவதான நிலையம், இடர் முகாமைத்துவம், அது நிலையம், அதே போல புவிச்சரிதவியல் திணைக்களம், இவைகள் சொல்கின்ற மிக முக்கியமான மற்றும் கடலோர பாதுகாப்பு திணைக்களங்கள், இவற்றை மிக அவதானமாக உன்னிப்பாக ஆராயுங்கள். செய்திகளோடு இணைந்திருங்கள். முக்கியமாக சமூக ஊடகங்களில் வதந்திகளும் இந்த காலகட்டத்தில் அதிகம் பரவும், அவற்றை நம்பாதீர்கள். தயவு செய்து நியூஸ் ஃபர்ஸ்ட் போன்ற நம்பகத்தன்மையோடு கூடிய ஒரு ஊடகத்தை பாருங்கள். அடிக்கடி அதனோடு தொடர்பில் இருங்கள் ஆஹ் என்பதனை அன்போடு ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன். அத்தோடு கரையோர பிரதேசங்களில் வாழ்கின்ற மக்கள் பற்றியும் இந்த நேரத்தில் குறிப்பிட்டாக வேண்டும். மீன்பிடி தொழிலே ஈடுபடுகின்றவர்கள் சில நாட்களுக்கு சற்றே தவிர்ந்து கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கை பாதிக்கிறது, வாழ்வாதாரம் பாதிக்கிறது இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் உங்களுடைய உயிர் எல்லாவற்றுக்கும் விட மிக முக்கியமானது. எனவே அன்பான நேயர்களே, மனிதத்தை காட்டுவதற்கான ஒரு அன்பான வழி. எனவே முஸ்லிம்களாகிய உங்களுக்கும் ஒரு மிக முக்கியமான ஒரு விடயத்தை தான் நான் ஞாபகப்படுத்த வேண்டும். பணத்தை வைத்துக் கொண்டிருப்பது பதுக்கி வைப்பதற்காகவோ அல்லது உங்களினுடைய வங்கி கணக்கு இலக்கங்களில் வைத்துக் கொண்டு இன்னும் இருபது வருடத்துக்கு பின்வர்கள் உங்கள் பிள்ளைகளினுடைய வாழ்க்கையை சீர் சமைப்பதற்காகவோ அல்ல. இப்போதைய நிலையில் தேவை என்னவென்றால் இப்போது அடுத்து அடுத்த சோற்றுக்கு தேவை என்ற நிலை பலருக்கு ஏற்பட போகிறது இந்த காலகட்டத்தில். ஆகவே இருபது வருடத்திற்கு பின்னர் சேமிப்பிலே பயன்பெறலாம் என்று வைத்துக் கொள்வதில் எந்த பிரயோஜனமும் இடம்பெறப் போவதில்லை. எனவே ஆஹ் தாகத்துக்கில்லாத தண்ணீர் தாகம் தீர்ந்த பின் எதற்கு என்று சொல்வார்கள். ஆகவே உடனடியாக நீங்கள் என்ன செய்யுங்கள் என்றால், ஆஹ் இதனுடைய அவசரத்தினுடைய அவசியத்தை கருதி உடனடியாக நீங்கள் இது இந்த நடவடிக்கையில் ஈடுபடுவீர்கள் என்ற நம்பிக்கையோடு தான் நான் இதனை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். எனவே அன்பான நேயர்களே, உங்களை மிக முக்கியமாக இதனை நான் கேட்டுக்கொள்வதற்கு காரணம் ஒன்றே ஒன்றுதான். இப்போது மக்களுக்கு தேவை உதவி. அந்த உதவியை செய்யுங்கள் தாராளமாக. அந்த உதவியினுடைய தன்மையை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் என்று நினைக்கிறேன். காரணம் என்னவென்றால், இப்போதைய நேரத்திலே வயோதிபர்கள் இருப்பார்கள், அவர்கள் சிறுவர்கள் இருப்பார்கள், கர்ப்பிணி தாய்மார்கள் இருப்பார்கள், இப்படி பலர் இருப்பார்கள். அவர்களுக்கு இப்போது உங்களுடைய கரம் தேவை. எனவே உடனடியாக அந்த பணங்களை எடுங்கள், வெளியே எடுங்கள், வெளியே எடுத்து உதவி செய்யுங்கள். அவர்களுக்கு ஒரு ஓரிரு நாட்களுக்கு தேவையான உணவுகளை சேர்த்து வார் கொடுங்கள். அவர்கள் இப்போது மழையில் காரணமாக வெளியே செல்ல முடியாத நிலையில் இருப்பார்கள். மாதாந்த வருமானம் பெறுபவர்களுக்கோ அல்லது வர்த்தகம் செய்பவர்களுக்கோ இந்த பிரச்சனை பாரிய அளவில் ஏற்பட போவதில்லை. ஆனால் தினமா தினத்தோறும் சம்பாதிக்கின்றவர்களுக்கு இது பிரச்சனையாக போகிறது. அவர்களை தேடுங்கள், செல்லுங்கள் என்றால் ஜகாத் பெற தகுதியான கூட்டங்களிலே ஒரு கூட்டத்தினர் தான் பிரயாணிகள். அந்த பிரயாணிகளிலே மிக முக்கியமாக பணம் படைத்தவர்கள் வேறு ஊருக்கு பிரயாணிகளாக வந்தாலும் கூட அவர்களும் ஜகாத் பெற தகுதியான ஒரு சந்தர்ப்பம் வரும். கையிலே அந்த நேரத்தில் எதுவும் இல்லை என்றால் அது. ஆகவே அப்படிப்பட்ட விடயங்களெல்லாம் கவனத்தில் கொள்ளுங்கள். சிலருக்கு பணம் இருக்கும், ஆனால் அப்போது கையிலே இருக்காது, அப்படியும் இருக்கும். ஆகவே உடனடியாக தேடுங்கள். தேடிச் செல்வதில் உங்களுக்கு நல்ல விடயங்கள் கிடைக்கும். உங்களுடைய அமைப்புகள் இருப்பது பெயர்களை வைத்துக் கொண்டு பறைசாற்றுவதற்காக அல்ல. அந்த அமைப்புகளை தட்டி எடுங்கள், எல்லோரையும் அழைத்து வாருங்கள் வீதிக்கு, அவர்களை தேடுங்கள், வீடு வீடாக செல்லுங்கள், கிராமங்கள் தோறும் செல்லுங்கள். தேர்தல் காலத்தில் மாத்திரம் ஆஹ் வீடுகளுக்கு செல்கின்ற சென்று வாக்கு இவருக்காக வாக்கு கொடுங்களே என்று ஒரு அரசியல்வாதிக்கு பின்னால் செல்கின்ற அந்த அணிகள் எல்லாம் இருக்கும் இல்லையா? நீங்கள் இப்போது வாருங்கள், வீடுகளை தேடிச் செல்லுங்கள். தேடிச் சென்று அங்கே வீடுகளில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இப்போது என்ன தேவை என்பதனை தேடி பாருங்கள். அரசாங்கம் வரும் வரை நாங்கள் பார்த்திருப்போம், இது அரசாங்கத்தினுடைய வேலை என்று இருக்க வேண்டாம். எல்லோருடைய வீடுகளையும் ஒரு வார் ரூமாக, ஒரு அறையாக, அவசர கால அறையாக மாற்றிக்கொள்ளுங்கள். உடனடியாக செயற்படுங்கள் என்பதை நண்போடு ஞாபகப்படுத்திக் கொள்கிறோம். ஏனென்றால் இப்போதைய தேவை, உங்கள் கையில் நூறு ரூபாய் இருக்கிறது என்றால் அதனை சேமித்து வைக்காதீர்கள். அந்த நூறு ரூபாயையும் இப்போது இன்னும் ஒருவருடைய பசியை போக்குவதற்காக பயன்படுத்துங்கள். உங்களுக்கு நூறை ஆயிரமாக மாற்றித்தர வல்லமை படைத்தவன் இறைவன். அந்த நூறை வைத்துக் கொண்டிருப்பதனால் எந்த பிரயோஜனம் ஏற்பட போவதில்லை. அது நீரிலே சென்று விட்டது என்றால் யாருக்கும் இல்லை, விரலுக்கு இறைத்த நீர் போன்றாகிவிடும். எனவே அப்படி இல்லாமல் அன்போடு கொடுங்கள், அன்போடு இறைவன் திரும்ப தருவான், அதை விட பன்மடங்காக என்பதை அன்போடு ஞாபகப்படுத்துகிறேன். இந்த ஞாபகமூட்டல் வேறு எதற்குமாகவே அல்ல, இப்போதைய நிலையிலே தேவை உங்களுடைய உதவிக்கரம் மக்களுக்கு. எனவே உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு ஒரு தொலைபேசி அழைப்பை எடுத்து கேளுங்கள், எப்போ இப்படி சந்தோஷமாக இருக்கிறீர்களா என்று.
குறிப்பாக மாற்று மத சகோதரர்களுக்கு, மாற்று மொழி பேசக்கூடிய சகோதரர்களிடம் அழைப்பை மேற்கொண்டு கேளுங்கள். அது அந்யோன்யத்தை வளர்க்கும், உறவுகளை வளர்க்கும், மனக்கசப்புகளை நீக்கும், சந்தோஷத்தை உருவாக்கும். தீவிரவாத சிந்தனைகளை உடையவர்களுக்கு இதுவெல்லாம் ஒரு நல்ல பதிலாக இருக்க போகிறது. அவர்கள் கூட மனம் திறந்துவதற்கு ஒரு சந்தர்ப்பமாக இருக்க போகிறது. உடனடியாக எடுங்கள் கையிலே கை தொலைபேசியையும் இதர விடயங்களையும். எதற்கு ஆபாசம் பார்ப்பதற்கும் அதை பார்ப்பதற்கு பார்ப்பதற்கும் பயன்படுத்தும் இதை இப்போது நல்ல விடயத்துக்காக பயன்படுத்துங்கள் என்பது அன்போடு அன்போடு ஞாபகப்படுத்திக் கொள்கின்றேன். தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.